Don't give one rupee more.
Indira Projects, உங்கள் கனவு எங்கள் லட்சியம்.
உட்காந்துருக்கீங்களே சகோதரிங்க, எங்கள் ஊரில் இப்படி தான் நாலு பொம்பளை உட்காந்து பேசிகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு அம்மா சொன்னுச்சு, ஏக்கா போயும் போய் இந்த வாத்தியாரை கல்யாணம் பண்ணி பெரிய துயரமாக போச்சுக்கா. ஏன் வாத்தியார் என்ன பண்ணுறாரு? பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியாராக தான் இருக்கேன், வீட்லேயும் வாத்தியாராக தான் இருக்கேன். காப்பிக்கு சர்க்கரை கம்மியாக போட்டேக்கா பெஞ்சு மேலே ஏறி நெல், பெஞ்சு மேலே ஏறி நெல்லுங்கிறேன். பள்ளிக்கூடத்தில் பயில்களை சொல்கிற மாதிரியே என்னையும் பெஞ்சு மேலே ஏற்றுறானே, இந்த ஆளை வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு. இன்னொரு அம்மா சொல்லிச்சு, ஓம் புருஷனாவது பரவாயில்லடி, என் புருஷன் பஸ்ஸில் மெக்கானிக்காக வேலை பார்க்குறேன், வேலை முடிஞ்சு வந்து கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன். நான் காணாம் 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 காணான்னு மூணு மணி நேரமாக தேடுறேன். எங்கடா இருந்தாலும் அப்படின்னா பதினொன்றரை மணிக்கு அந்த ஸ்பானரை எடுன்னா, யோ இங்கேயா படுத்திருக்க, ஏயா பஸ்ஸுக்கு அடியில் படுத்து படுத்து வேலை பார்த்தேன் ஞாபகத்தில் கட்டிலுக்கு அடியில் வந்து படுத்துக்கிட்டேன்டி, ஞாபகம் கோச்சுக்கிறாதன்றிருக்கேன். இன்னொரு அம்மா சொல்லிச்சு, என் புருஷனை ஜென்மத்துக்கும் திருத்த முடியாதுன்னு. ஏன் என்ன பண்ணுறாரு? ஃபயர் சர்வீஸில் வேலை பார்க்குறாமுக்கா, வீட்டில் அடுப்பை பற்ற வைக்க விட மாட்டேங்கிறேன். ஸ்டவ்வில் அடுப்பை பற்ற வச்சோன்னே வாளியில் தண்ணியை மட்டும் ஃபயர் அப்படின்னு அடுப்பில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஃபயர் சர்வீஸில் தண்ணி ஊற்ற மாட்டேங்கிறேன், வீட்டில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு. இன்னொரு அம்மா சொல்லிச்சு, உன் புருஷனாவது பரவாயில்ல, நான் ஒரு பஸ்ஸு கண்டக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், வேலைக்கு போயிட்டுருக்கேன், வந்து போயிட்டு வாங்க மாமா டாட்டான்னு படியில் நிற்காத உள்ளவோ படியில் நிற்காத, அங்கேயும் கண்டக்டர் வேலை தான் பார்க்குறேன். இன்னொரு அம்மா சொல்லிச்சு, நான் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணேன், ராத்திரி ஒன்றரை மணிக்கு வண்டி ஓட்டுற மாதிரி கனவு கண்டு என் குடுமையை பிடிச்சி கியர் போடுறேன், என்ன ஃபஸ்ட்டு செகண்டு டாப்பு ரிவர்ஸ்னு போட்டு ஆட்டி நாங்கள் எந்திரிச்சு, யோ வெளியே இந்த நேரத்தில் வண்டி ஓட்டுறேன் ஒடிய மறந்துட்டு ஞாபகம் மறதில்லை. நான் கீழே மயம் படுத்திருக்கேன், அவனை ஆக்சிலேட்டர் மாதிரி முகரையில் மிதித்து மிதித்து பல்லு பூரா இப்படி வீங்கி கிடக்கு. இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, நான் ஒரு போலீஸ்காரன், மோசமான போலீஸ்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படியா போலீஸ்காரரா? ஏன்? கோவக்காரரு, கோவம் வந்தால் ஓங்கி அடிக்க வருவார். அப்படியா? அடித்தா என்ன செய்வ? ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பேன், வாங்கிட்டு பேசாமல் போயிடுவார், பிரச்சனையே வராது என் குடும்பத்தில். அந்த அம்மா வேறு குடும்ப பிரச்சனை எப்படி தீர்க்குதுன்னு. கடைசியாக ஒரு அம்மா சொன்னுச்சு, நான் ஒரு அத் அதிமுக காரனை கல்யாணம் பண்ணிட்டேன், வட்ட செயலாளர். பக்கத்தில் என் பக்கத்தில் படுத்துக்கிட்டு அம்மா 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 அம்மாங்கிறேன். யோ நான் மனைவியா இருக்கட்டும், அம்மா அம்மா அம்மா. யோ என்ன இது அப்படின்னா அம்மா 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 அம்மா. ஐயோ ஐயோ, சரி எப்படி இவனை ஆஃப் பண்ணுவேன்னு ஒரு சால்வையை போட்டு கழுத்தில் இருக்குன்னா நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு.
கேவலங்கட்ட ஒரு கட்சி. உங்களுடைய தலைவி எப்படி இறந்தார் என்பதற்கே இன்னும் முடிவு கட்ட முடியல. நீங்கெல்லாம் என்னடா ஒரு கட்சியில முதலமைச்சராக இருந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து என்ன சாதிக்க போறீங்க? இன்னைக்கு வரைக்கும் உங்க அம்மா எப்படி இறந்தாங்கன்றத சொல்ல முடியுமா? இது வரைக்கும் அதுக்கு முடிவு இருக்கா? ஆம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுவான், பொம்பளை பிள்ளை பிறந்தா எவ்வளவு பெரிய பணக்கார வீடா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை அப்படின்னு இப்படியே பார்க்கிறேன். மனைவியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வெளியே உலாத்துறேன். என்ன பிள்ளை பிறந்தாலும் ஏற்றுக்கிறேனப்பா அப்படிங்கிறான். ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் முருகா ஏற்றுக்கிறேன் முருகா, எனக்கு புள்ள நல்ல பிள்ளையா பிறந்தா போதும் அப்படின்னு முருகன்கிட்ட இது சத்தியம் பண்ணுறேன். டாக்டர் வெளியே வர்றாரு, பிரசவம் முடிஞ்சு. டாக்டர் சார் சொல்லுங்க சார், தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க. அப்படியா சார்? முருகா ரொம்ப சந்தோஷம் சார். சொல்லுங்க சார், புள்ள அழகா இருக்கியா? ஆஹா சொல்லுங்க சார். இன்னும் என்ன சொல்லுங்க சார்? புள்ள அழகா இருக்கு. அதுக்கு அடுத்து என்ன சொல்லுங்க சாருங்கிறேன். நார்மல் டெலிவரி மூவாயிரம் ரூபா பணம் கட்டினா போதும் அப்படிங்கிறார். ஆஹா, மூவாயிரம் ரூபாயில டெலிவரி முடிஞ்சிருச்சா சார்? சொல்லுங்க சார். தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க, குழந்தை அழகா இருக்கு, மூவாயிரம் ரூபாய் செலவு முடிஞ்சு போச்சு. இன்னும் என்ன சொல்லுங்க சார்னு கேட்குறான் அவன். அவன் எதிர்பார்த்தது இன்னும் டாக்டர் சொல்லவே இல்லை. பிறந்தது பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா சொல்லலை. அப்புறம் சொல்கிறார் டாக்டர், பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. டாக்டரை பார்க்குறேன், எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தது காரணமே நீதாயாங்கிறேன். டாக்டர் டே வெளியே போய் சொல்லாதடா, உன் குடும்பத்தை சந்தேகப்படுவாங்க. அதுக்கு அவர் அப்பவே சொன்னாங்க, இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தாலே பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு தெரியாமல் கொண்டு வந்து சேர்த்துட்டேங்கிறேன். பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு ஆஸ்பத்திரியா காரணம்? பொம்பளை பிள்ளை பிறந்தா கண்ணீர் வடித்து வேதனைப்பட்டு கொண்டிருந்த குடும்பங்களுக்கு மத்தியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு எப்படிப்பட்ட திட்டங்களை இந்த நாடு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து செய்த தேர்தல் அறிக்கை எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை. திண்டுக்கல்லை இரண்டாக பிரித்தால் திண்டு கூட்டல் கல். திண்டை எங்களிடம் கொடுத்துவிட்டு கல்லை திமுகவின் மீது எறிந்து விடுங்கள். யாரு? ஜெயலலிதா. அறிவாளி பிறந்த அறிவாளி அடிச்சு விட்டுருச்சு. அடுத்த நாள் அதே மேடையில் எங்க தளபதி பதில் சொன்னாரியா, நேற்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் பேசினார்கள், திண்டை அவர்கள் வைத்துக் கொண்டு கல்லை திமுகவுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கல்லை எங்களுக்கு தாருங்கள். திண்டு என்பது என்னன்னா சோம்பேறிகள் தலை வைத்து படுக்கின்ற கல்லுக்கு பேரு தான் திண்டு. அந்த திண்டை ஜெயலலிதாவிடமே கொடுத்து விடுங்கள், கற்களை எங்கள் மீது வீசுங்கள், மக்களுக்கு சாலை போட்டு தருகிறோம், பாலம் கட்டி தருகிறோம், கற்களை எங்களுக்கு தாருங்கள்னாரு ஜெயலலிதா. அவ்வளவுதான், ஐயோ தெரியாம ஏதோ பிரிச்சு பேசிவிட்டான் போச்சுறாங்க. ஜெயலலிதாவுக்கே சவுக்கடி கொடுத்த எங்க கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
தேர்தல் பிரச்சாரம் அவர் பண்றப்ப செம காமெடியா இருக்கியா. அம்மாவுடைய ஆட்சியிலைங்க நாங்கள் வந்து நிறைய கடன்கள்லாம் தள்ளுபடி பண்ணியிருக்கோமுங்க. நான் ஒரு விவசாயிங்க, விவசாயி. நான் சின்ன வயசுலேருந்தே உழைச்சி இந்த நிலைமைக்கு வந்திருக்கேனுங்க, உழைச்சி வந்திருக்கணுங்க. நாங்கள் நிறைய திட்டங்கள்லாம் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு கொடுத்து போட்டு போகிறோமுங்க. நாங்கள் சொல்லி போட்டு போகிறதெல்லாம் நாங்கள் செஞ்சு போட்டு போவோமுங்க. காரணம் நீங்கள் நாங்கள் செஞ்ச உதவிக்கு நீங்கள் நன்றி செலுத்தணுமுங்க. இது தாங்க திருவள்ளுவர் சொன்னாருங்க, என்னன்றி ஒன்றாக ஒன்று ரெண்டென்று ரெண்டொன்று அது நன்றி வணக்கம் கேட்டால் அந்த திருக்குறள் மறந்து போச்சு. உனக்கு எதுக்கு திருக்குறள்? நீயே வந்து பெரிய புராணத்தை சேக்கிழார் எழுதினவர்னு வாசித்தாலு உனக்கு எதுக்கு திருக்குறள்? என்னன்றி ஒன்றார்க்கும் உய்வுண்டு உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இந்த திருக்குறளை முதலமைச்சருக்கு சொல்ல தெரில. முந்தா நாள் என்னன்றி ஒன்றார்க்கும் ஒன்றென்று நன்றென்று நன்றி வணக்கம்ட்டார். சை, இதுகள்கிட்ட நாட்டை கொண்டு வந்து ஒப்படைச்சு ஒரு திருக்குறளை உருப்படியா சொல்ல தெரியல. இவர் பேசிட்டு இருக்காரியா. இன்னைக்கு நேற்று பேசுறாரு, திமுகவினுடைய ஊழலை எல்லாம் நாங்கள் வெளியிட்டு அவர்களுடைய முகத்திரையை கிழிப்போம்ங்க. திமுகவோட முகத்திரையை நாங்கள் கிழிக்க போகிறோமுங்க. ஏனுங்க நாங்கள் எப்படி கிழிப்போம்னு பாருங்கள். நீங்கள் கிழிச்ச கிளியத்தான் எட்டு வருஷமாக பார்த்தோம்ல, என்ன கிழிச்சிங்கன்ட்டு. நான் உழைச்சி தாங்க இந்த நிலைமைக்கு வந்தனுங்க அப்படின்னாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி எப்படி உழைச்சாருங்கிறத டிவியில் பார்த்தோம்ல. சின்னம்மா எங்கள் சுஜாதா உட்காந்துருக்க அதே இடத்துல தான் சின்னம்மா உட்காந்துருந்தாங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த பக்கம் ஓ பன்னீர்செல்வம், அதுக்கு அடுத்து திண்டுக்கல் சீனிவாசன், அதுக்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமி. சின்னம்மா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி எடப்பாடி பழனிசாமின்னு வார்த்தையை சொன்னோன்னா எந்திரிச்சு திடீர்னு அப்படி பா அப்படி பார்த்தாரியா ஒரு கும்பிடு போட்டு. திண்டுக்கல் சீனிவாசன் ஓ பன்னீர்செல்வம் உட்கார்ந்து இருந்தவங்க திடீர்னு யாரா யாரா அப்படின்னு பார்த்தா அடியில் மலைப்பாம்பு மாதிரி ஒரு ஆள் உள்ளே போறாரு. யாருன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி. நாலு காலையும் தாண்டி சின்னம்மா காலை போய் இறுக்க பிடிச்சி, சின்னம்மா இங்கே தான் இருக்கேன், எங்கேயா? சின்னம்மா காலை மலைப்பாம்பு மாதிரி அடியில் வந்து பிடிச்சி அந்த அம்மா மிரண்டு, ஏயா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் விழுந்தா என்ன அப்படின்னு பேரை சொன்னோன்னு உளுந்து எந்திரிச்சு அந்த அம்மா, அந்த காட்சியை நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. எடப்பாடி பழனிசாமி அன்பு சகோதரன், என் சகோதரன், இவரை நான் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. தோள்பட்டை காலில் பத்தடை உளுந்தவரை அப்படி தூக்கி விடுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி டிடிவி தினகரன், டேய் யாரடா ஏமாத்துறீங்க? எடப்பாடி சின்னம்மா புண்ணாக்கு வைக்கிறது கூட லாயக்கில்லை, என்னைய போய் எப்படி சின்னம்மா முதலமைச்சர் அப்படின்னு அர்த்தம் அந்த அழுகை. அப்படி அழுது அந்த அம்மா, நீங்க தான் என்னுடைய காவல் தெய்வம், என்னை இந்த நிலைமைக்கு உயர்த்திய சின்னம்மாவுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டிருக்கிறேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி, சசிகலா தன் கணவனை இழந்து விதவையா கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் போது அந்த இளவுக்கு கூட போகாத துரோகி வஞ்சகன் எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு மேல ஒரு துரோகியை நீங்க உலகத்துல பார்க்க முடியுமா?